ஹலோ கைஸ், இப்போ வந்து எங்களுடைய வயலில் வந்து உழவு அடிக்கிறாங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ. அப்போ இந்த வரவை வந்து உழவு அடித்து முடிஞ்சு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு ரோட் மிஷினெல்லாம் நாங்கள் அடிக்கிறோம். முதல் வந்து முள்ளு கலப்பைன்னு சொல்லுவாங்க, இப்படி கம்பி கம்பி மாதிரி இருக்கும், அதன் மூலமாக அடிப்பாங்க. இப்போ வந்து ஜென்ரேஷன்லாம் மாறி டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்ததன் காரணத்தினால வந்து இப்போ ரோட்டன்னு சொல்லி அதை உள்ளுக்குள்ளேயே ஒரு ஒரு ஹைட்ராலிக் பவரோட வந்து அது ஒர்க் பண்ணும். அப்போ அந்த ரோட் தான் இப்போ யூஸ் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ முதல் இருந்ததை விட எல்லா வேலைகளும் வந்து இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. நம்முடைய டெக்னாலஜி வந்து இந்த அளவு வளர்ந்ததுனால இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இப்போ ஒரு வரவை வந்து உழவு அடித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த உழவு அடிக்கக்குள்ளே வந்து நிறைய பறவைகள் வந்து பின்னுக்கு அந்த அதில் இருக்கிற பூச்சிகள் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இப்படி அந்த டிராக்டருக்கு பின்னாலே சுற்றி கொண்டிருக்கும். அதை பார்க்கக்குள்ள ஒரு ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கும். இப்படி காலையில் ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளே வந்து நாங்கள் எங்களுடைய வயலை வந்து இப்படி பார்த்து இங்கேயே சாப்பிட்டு அந்த காலை பொழுதை வந்து நாங்கள் இங்கே கழிக்கக்குள்ள ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அது வந்து எல்லாருக்கும் விளங்க நினைக்கிறேன். கிராமத்தில் இருந்து வாழ்ந்தவங்க, கிராமத்து வாழ்க்கையை ரசிக்கிறவங்க இதுதான் அந்த இந்த இடத்துல மதிப்பு தெரியும். ஸோ நானும் ஒரு ஒரு வில்லேஜை சார்ந்தவன் தான். ஒரு கிராமத்திலேருந்து வளர்ந்த ஒரு ஆளுன்றதால் எனக்கு இந்த மாதிரி இடங்கள் நிறைய விருப்பம். இந்த மாதிரி இடங்களுக்கு வாரது நிறைய விருப்பம். எங்கே வேலைக்கு போனாலும் ஒரு லீவு நாள் கிடைச்சாலும் இந்த மாதிரி உழவு அடிக்கிறேன்னு சொன்னால் அப்படி நான் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு தான் போகிறது. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், இவ்வளோ கொக்கு இருக்கும். கொக்கு மட்டும் இல்லை, நிறைய நிறைய வித்தியாசமான பறவை எல்லாம் வரும் உழவு அடிக்கக்குள்ள. அப்போ நான் உழவு அடிக்கக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணியை கட்டித்தான் உழவு அடிக்கிறது. தண்ணி இல்லாமல் வந்து ஒரு நாளும் உழவு அடிக்கிறது வந்து நல்லமில்லை. தண்ணிக்குள்ளே உழவு அடித்தோம்னு சொன்னால் அப்படியே அந்த நிலம் வந்து அப்படியே கூலாகி ஒரு ஈரப்பதனான ஒரு நிலைக்கு வரும். இதுக்கு பிறகு நாங்கள் தண்ணியை ஃபுல்லாக கட்டுவோம். நிறைய தண்ணியை பாய்ச்சி அப்புறம் இன்னொரு உழவு ஒன்று அடிப்போம். திருப்பி ஒரு உழவு அடித்து போட்டு அடுத்த மூன்றாவது உழவுல வந்து வயலை விதைப்போம். ஸோ பாப்போம், அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி.
வேளாண்மை நம்ம செய்யக்குள்ள வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து புல் இல்லாமல் வந்து வேளாண்மை நாங்கள் செய்யணும். வயல் செய்யக்குள்ளே வந்து வயல் வரவைக்குள்ளே வந்து புல் இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு சிறந்த ஒரு வேளாண்மை பயிராக வந்து சேரும். புல் இருந்துன்னு சொன்னால் அந்த வேளாண்மையில் ப பசலை நிலத்தில் இருக்கிற பசலை எல்லாத்தையும் வந்து புற்கள் வந்து உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுத்தால் வேளாண்மை வந்து ஒழுங்காக வளராது, ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு வராது. ஸோ அதனால தான் வயல் செய்யக்குள்ள வேளாண்மை பயிர் மட்டும்தான் இருக்கணும், புல் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு அந்த புற்களை அழிக்கிறதுக்கு தான் இந்த உழவுன்னு சொல்கிறது மிக முக்கியமாக பயன்படும். இப்போ அந்த புற்கள், அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் புற்கள். அந்த புற்களை வந்து நாங்கள் அந்த ரோட் மெஷின் மூலமாக உழவடிச்சு கொண்டு வரோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த அப்டேட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.